வணக்கம், நான் sathesh guruvappan, Seventh Crown சேனல்ல இருந்து. நான் இப்போ மணப்பாறை பகுதியில் இருக்கேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேமஸுங்க. மதுரைக்கு மல்லி, திண்டுக்கலுக்கு பூட்டு, மணப்பாறைக்கு என்ன ஃபேமஸ்னு உங்கள் இதில் நிறைய பேத்துக்கு தெரியும். ஏன்னா நான் மணப்பாறை முறுக்கு. இப்போ நம்ம முறுக்கு தயாரிக்கிற இடத்துல நிற்கிறேன். வாங்க போகலாம். உள்ளூர் வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். போன வாரம் நம்ம டெய்லர் அண்ணா 50 வருட அனுபவ டெய்லர் அண்ணாவை வந்து கலந்துரையாடினோம். அவருடைய இன்புட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டோம். இன்னைக்கு மணப்பாறை முறுக்கு ஃபேக்டரியில இருக்கோம். அது இங்கே தான் தயாரிக்கிற இடம், இங்கே தான் விற்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த கடைகள் 40 வருடமா அந்த கடையை வந்து வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட கலந்துரையாடுவோம். ரொம்ப பெரிய விஷயங்க.
பரம்பரை பரம்பரையாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் தொழிலாக.
இல்லை, இப்போ முறுக்குல என்னென்ன வெரைட்டி இருக்கு நம்மகிட்ட?
அது நிறைய அரிசி முறுக்கு இருக்குது, காரம் முறுக்கு, புதினா, பூண்டு, ராகி.
ஓகே, எதுன்னு அதிகமாக நல்லா சேல்ஸ் ஆகுங்க?
அரிசி முறுக்கு மட்டும் தான் சேல்ஸ் ஆகும்.
இப்போ இந்த ஃப்ளேவர் இதுக்குரிய மாவெல்லாம் நீங்களே வீட்டில் தயாரிச்சிருவீங்களா?
மாவெல்லாம் மதுரையிலேருந்து வந்துடும். அரிசி மாவு எக்ஸ்போர்ட் பண்ணல, மணப்பாறை லோக்கல்லே சரியாயிரும்.
தமிழ்நாடு எங்கேயும் எக்ஸ்போர்ட் பண்றீங்களா?
எங்களுக்கு தயார் பண்ணுறது இங்கேயே தயார் பண்ணி அழிஞ்சிடும்.
ஓ, ஏஜென்ட்ஸ் வருவாங்க, உங்கள்கிட்ட மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்களோ?
மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க, நாங்கள் போக மாட்டோம், வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
நீங்க கமிஷன் பேசிஸ்ல.
கமிஷன் கொடுத்துருவோம்.
இப்போ என்கிட்ட பேசிட்டுக்கு மேல கூட ஒரு கை அங்கே முறுக்கு எடுத்து வச்சுட்டு தான் இருக்கு. இப்போ வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் வேலையும் எப்படி உங்களால் அது இந்த வியாபாரம் சேர்த்து எப்படி உங்களால் பார்க்க முடியுது?
நீங்க
வேற 10 மணி வரைக்கும் தான் வீட்டில் வேலை இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கக்கா. அண்ணா, நீங்க எந்த அளவுக்குன்னு அவங்களுக்கு உதவியா இருக்கீங்க காலையில? இந்த 40 வருஷம் அனுபவத்துல நீங்க ஏதாவது சந்தித்த கஷ்டங்கள் அதுல இருந்து எப்படி மீண்டு வந்திருக்கீங்க?
கூடிய சீக்கிரத்தில் 100 கிலோ ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
கண்டிப்பா தொடங்குவீங்க. ஏன்னா உழைப்பு தான் உயர்வே தரும்.
ஆமாம்
நான் தான் உங்களை பார்த்துட்டே இருக்கேன். நீங்க ஒரு இடத்துல கூட சும்மா உட்கார மாட்டீங்க.
ஆமாம்
டக்குன்னு இங்கிட்டு கல்லாப்பட்டிக்கு விடுறீங்க, அங்கிட்டு மாவு போடுறீங்க, இங்கிட்டு முறுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற இளைய தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கவனமாக உழைக்கணும், கடினமாக உழைக்கணும்.
ஆஹா, திருக்குறள் மாதிரி இருக்கு.
இது
ரெண்டே இப்போ மிஷின் வச்சுன்னா எவ்வளவு செலவாகும்?
மிஷின் வச்சு போட்டால் ஒரு 10 லட்ச ரூபா செலவு வருங்க. மிஷின் ஒரு 8 லட்ச ரூபா வரும்.
ஓ, மிஷினே 8 லட்ச ரூபா வருமா?
கண்டிப்பாக 8 லட்ச ரூபா வருது.
சரி, இப்போ சரி, மிஷின் இல்லாம இப்போதைக்கு மேனுவலா அது இப்போ நம்ம பழைய கால டெக்னிக் ஃபாலோ பண்ணா எவ்வளோ முதலீடு தேவைப்படும்? வணக்கண்ணே, உங்க பேர் என்ன?
வணக்கம், செந்தில்குமார்.
உங்க கடையை வச்சு சொல்றீங்களா?
எங்கள் கடை பேர் விநாயகர் விலாஸ் மணப்பாறை அரிசி ஸ்பெஷல் முறுக்கு கடை.
சரி,
இந்த கடை வந்து ஒரு 40 வருஷமாக இருக்குது.
ரொம்ப பெரிய விஷயங்க.
பரம்பரை பரம்பரையாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் தொழிலாக.
ஓகே, அப்பா காலத்துல இருந்தா தாத்தா காலத்துல இருந்து வருது.
அப்பா காலம், தாத்தா காலம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இப்போ எங்கள் குடும்ப தொழிலே தான், குலத்தொழில், குடும்ப தொழில் எல்லாமே.
ரொம்ப சிறப்பு. மணப்பாறைனாலே முறுக்கு தான்.
ஆமாம்
பரவாயில்ல, உங்க இதுல நீங்க இதுதான்.
ஆமாம். வாங்க, அப்படி நம்ம கம்பெனி பாருங்கள், வாங்க பாருங்கள்.
ஸோ நீங்கள் எல்லா வேலையும் சேர்த்து பார்க்குறீங்க. கல்லாப்பட்டியிலே இருக்கீங்க, முறுக்கு மாவும் போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
பொதுவாக காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்ப்பீங்களா?
எல்லா வேலையும் நானே பார்ப்பேன்.
சரி, எத்தனை மணிக்கு கடை திறப்பீங்க?
காலையில் 7 மணிக்கு கடை திறப்பான்.
ஆ
ஒரு 9 மணிக்கு முறுக்கு போட ரன் பண்ணிடுவான்.
சரி
சாயங்காலம் 5 மணி வரையும் முறுக்கு போட்டுக்கிட்டே இருப்பான்.
சரி
5 மணிக்கு முறுக்கு போடுற ஸ்டாப் பண்ணிட்டோம்னா அப்போ நைட் திருப்பி 9 மணி வரைக்கும் அதை அந்த முறுக்கு போட்ட முறுக்கை பூரா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பான்.
சரி சரி.
அது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான்.
இது நீங்கள் எப்படி எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா? மணப்பாறை தவிர்த்து தமிழ்நாடு எங்கேயும் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா?
எக்ஸ்போர்ட் பண்ணல, மணப்பாறை லோக்கல்லே சரியாயிரும் எங்களுக்கு. தயார் பண்ணுறது இங்கேயே தயார் பண்ணி அழிஞ்சிடும்.
சரி
வெளியே கொடுக்க வேண்டியதில்லை, இங்கேயே போய் போதும்.
சரி.
வெளியூர்லேருந்து வெளியே கஸ்டமர் வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. நிறையா
ஆ வாங்கி, ஓ ஏஜென்ட்ஸ் வருவாங்க, உங்கள்கிட்ட மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்களோ?
மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்கள் போக மாட்டோம், வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி சரி சரி. ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒரு ஏஜென்ட்குரிய தொகை கொடுத்துருவீங்க நீங்கள் கமிஷன் பேசிஸில்.
கமிஷன் கொடுத்துருவோம். ஆமாம்,
சரி சரி சரி. ஆனால் உங்களுடைய மெயின் பிஸ்னஸ் வந்து மணப்பாறை மட்டும்தான்.
மணப்பாறை மட்டும்தான்.
சரி, இதுதான் மெயின் கிளையா? வேற எது கிளைகள் உண்டா?
இந்த ஒரு கிலோ தான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு.
இப்போதைக்கு இது ஒரு கிளை.
ஆமாம், ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு கிலோ ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
ஓகே, கண்டிப்பாக தொடங்குவீங்க. ஏன்னா உழைப்பு தான் உயர்வே தரும்.
ஆமாம்
நான் தான் உங்களை பார்த்துட்டே இருக்கேன். நீங்கள் ஒரு இடத்துல கூட சும்மா உட்கார மாட்டீங்க.
ஆமாம்
டக்குன்னு இங்கிட்டு கல்லாப்பட்டிக்கு விடுறீங்க, அங்கிட்டு மாவு போடுறீங்க, இங்கிட்டு முறுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்
ஒரு நல்ல உழைப்பாளி தான் நல்லா பெரிய முதலாளியா வர முடியும்னு சொல்லுவாங்க. இது எப்படி இப்ப கல்யாணத்துக்கு பெரும்பாலும் முறுக்கு தானே ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வருமா விசேஷம் வருமா கல்யாண ஆர்டர்லாம்?
கல்யாண ஆர்டர் வரும். கல்யாணத்துக்கு பலகார குடத்துக்கு முறுக்கு அதிரசம்.
முறுக்கு அதிர்சமும் சொல்றீங்களா?
அதிரசம் கல்யாணத்துக்கு கேட்குறப்ப ஆர்டர் கேட்குறப்ப வந்து அதிரசம் தட்டி கொடுப்போம், அதிரசம் போட்டு கொடுப்போம்.
சரி. ம்
விட்டு அதுக்கப்புறம் தீபாவளிக்கு அதிரசம் போடுவோம்.
சரி.
அதிரசம் முறுக்கு அதெல்லாம் போயிட்டுருக்கேன்.
ஆ இல்லை, 40 வருஷமா தலைமுறை தலைமுறையா இப்போ இந்த பிஸ்னஸ் ரன் பண்றீங்க. இந்த 40 வருஷம் அனுபவத்துல நீங்க ஏதாவது சந்தித்த கஷ்டங்கள், அதுல இருந்து எப்படி மீண்டு வந்திருக்கீங்க?
கஷ்டங்கள் மீண்டு வந்து பெரிய கஷ்டம் வந்ததில்லை, பெரிய லாஸும் வந்ததில்லை, பெரிய லாபமும் வந்ததில்லை.
ஆ ஓகே
மீடியமாக போயிட்டுருக்கு. அதனால நாங்கள் பெருசாகவும் எதிர்பார்க்கறதால கஷ்டம் வந்ததில்லை, பெருசாக லாபத்தையும் எதிர்பார்க்கல நாங்கள். ஏதாவது என்னோட
ஓகே. உங்க வாழ்வாதாரத்துக்கு மந்த்லி இவ்வளோ அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வேலை பார்க்குறீங்க.
இருந்தால் போதும், அவ்வளோதானே.
ஆ போதுமன்ற மனமே போதுங்கிற மாதிரி.
ஓன் சை மனமே
ஆ இது எப்படி லேபர்ஸு, இப்போ நீங்கள் லேபர்ஸ் வச்சு சம்பளம் கொடுத்து எல்லாம் கட்டுப்படி ஆகணும்ல, அதெல்லாம் எப்படி இது?
இல்லை.
இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்தாங்க, இப்போ எத்தனை பேர் இருக்காங்க?
எப்போதுமே ஒரு 5 பேர் தான் இருப்போம்.
ஆ அது நீங்களும் உங்கள் மனைவி, ஆ அது போக 2 பேர் வேலையால் எப்போ இருப்பாங்களா?
மாமா அவர் 2 பேர் வேலையை பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
சரி, இதை வச்சு தான் ஒன்று இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ இது பெருசாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதுவும் பிளான் இருக்கா? இப்போ நீங்கள் சொன்னீங்க, அப்போ அதை சொன்னீங்க இன்னொரு கடை வைக்கிற மாதிரி பிளான் இருக்குன்னு.
ஆமாம்.
அப்படின்னா ஒரே இடத்துல நம்ம அங்கே ஆட்களை போட்டு தானே வேலை பார்க்குற மாதிரி வரும்.
ஏரியா வேறு ஏரியாப்பா. இது திருச்சி ரோடு, அது திண்டுக்கல் ரோடு.
சரி,
ரூட்டை மாற்றி போட போகிறோம்.
என்னங்க?
ஏரியாவே மாற்றி செய்கிறோம். அங்கிட்டு கொஞ்சம் இங்கே கொஞ்சம். இது ரோட்டு வியாபாரம் தான். கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போகிறதுனால அவங்க பார்வைக்காக செஞ்சு கொடுக்குறேன் டேரெக்டாக.
ஆ சரி சரி சரி. வணக்கம் அக்கா.
வணக்கண்ணே.
ஸோ உங்களுக்கு எப்போ அக்கா கல்யாணம் ஆச்சு?
கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சுண்ணே.
ஸோ 15 வருஷமா இங்கே அவரோட சேர்ந்து ஜாயின் பண்ணி பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாண்ணே.
சரி சரி. உங்கள் டெய்லி ரொட்டீன் எப்படி? அப்போ வீட்டில் சமைக்கிறது எப்படி?
வீட்டு வேலையை பார்த்து தானே வருவோம்.
காலையில எல்லா வேலையும் முடிச்சிருவீங்களா?
காலைல வேலையை முடிச்சுட்டு தான் வருவோம்.
சரி, இங்கே எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலைல காலைல 10 மணிக்கு வருவோன்னே, சாயந்தரம் ஈவினிங் 6 மணிக்கு போவோம்.
6 மணி. அப்பா கடுமையான உழைப்பா இருக்கு. இப்போ இடையில லீவ் எதுவும் வாரத்துக்கு லீவ் இருக்கா இடையில?
அதாவது சீசன் டயத்தில் லீவ் விட மாட்டோம்ண்ணே.
ஆ,
சீசன் இல்லாதப்ப லீவ் வரும். வாரத்தில் ஒரு நாள் லீவ் வரும்ண்ணே.
ஞாயிற்றுக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மேக்ஸிமம் லீவ் விட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அன்னைக்கு தான் வியாபாரம்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ் இருக்கனால மக்கள் வந்து வர வாய்ப்பு நிறையா இருக்கு.
ஆமாம், எங்களுக்கு அன்னைக்கு தான் லாபம், வியாபாரமே அதிகம் நடக்கும்.
ஆ
ஆனால் சண்டே மட்டும் லீவ் விட மாட்டோம்.
சரி.
மற்ற நாள் எப்போயாவது வியாபாரம் இல்லைனாலும் ஒரு நாள் லீவ் விடுவோம். வாரத்தில் ஒரு நாள் லீவ் வரும் மேக்ஸிமம்.
அது எந்த நாள் சூஸ் பண்ணுவீங்க?
எந்த நாள் வேணாலும் சூஸ் பண்ணுவோம். என்னைக்கு எங்களுக்கு சரக்கு இருக்கோ அன்றைக்கி லீவ் விட்ருவோம்.
சரி, இப்போ ஒரு நல்லது கெட்டது அட்டன் பண்ணணும்னா
நல்லது கெட்டது பண்ணால் எக்ஸ்ட்ரா ஆளை விட்டுட்டு போயிடுவோம்,
இங்கே ஆள் வச்சு மேனேஜ் பண்ணிடுவீங்க.
மேனேஜ் பண்ணுவோம்.
சரி, இப்போ எங்கேயா வெளியூர் போகணும், ஒரு 2 நாள் 3 நாள் போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வேலையாளை வச்சு இது பண்ணிடுவீங்க,
ஆமாம், வேலையாள் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, விட்டுட்டு போயிடுவேன்.
அதை வச்சு இது பண்ணிடுவீங்க. சரி சரி. எப்படி சமாளிக்கிறீங்க? வீட்டு வேலையும் பார்த்துட்டு இங்கே வியாபாரத்தை பார்த்து எப்படி சமாளிக்கிறீங்க?
அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் நம்ம தொழிலே இதாங்கும்போது இப்போ என்ன பண்ணுறது?
சரி, இப்போ ஏன்னா இப்போ இங்கே இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ என்கிட்ட பேசிட்டு மேல கூட ஒரு கை அங்கே முறுக்கு எடுத்து வச்சுட்டு தான் இருக்கு. இப்போ வீடு போய் சமைப்பீங்களா அங்கே போய்?
ஆமாம், சமைப்போண்ணே. 6-7 மணி ஆயிரும் சமைச்சிட்டு தான் சமைப்போம். பிள்ளைங்க இருக்குது, 2 பிள்ளைங்க இருக்குல்ல, சமைக்கணும்.
சரி சரி. சமைச்சு இப்போ எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் தான் தூங்குறீங்க? இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் தான் தூங்குறீங்க?
என்னண்ணே? நைட்டு 10 மணிக்கு படுப்போம், காலைல 5:30 மணிக்கு எந்திரிச்சிருவோம்.
ஓகே, ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்குள்ள தூங்கிறது.
ஆமாம், அவ்வளோதான் தூக்கம்.
மீதி எல்லாம் உழைச்சிட்டு தான் இருக்கீங்க ஃபுல்லாக.
ஆமாண்ணே.
அக்கா, இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை பார்க்குறதே சிரமங்கிற ஒரு காலம். இல்லை ஆஃபீஸ் வேலை பார்க்குறது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நீங்கள் இப்போ வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆஃபீஸ் வேலையும் எப்படி உங்களால் அது இந்த வியாபாரம் சேர்த்து எப்படி உங்களால் பார்க்க முடியுது?
வேறு 10 மணி வரைக்கும் தான் வீட்டில் வேலை இருக்கும்.
சரி, 10 மணிக்குள்ளே எல்லா சமையலும் முடிச்சிருவீங்க.
அதுக்கு மேலே ஃப்ரீயாக தான் இருப்போம். எல்லாமே முடிச்சிருவோம்.
சரி
அதுக்காக வீட்டில் இருக்கப்ப தொழிலே பண்ண வேலைக்கு தான் போகணும்.
சரி.
அதுக்காக 10 மணிக்கு இடையில ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் 6 மணிக்கு ஃப்ரீயாக தான் இருப்போம்.
ஆ
ஈவினிங் சமையல்லாம் நைட்டுக்கு 6 மணிக்கு மேலே சமைக்க ஆரம்பிப்போம்.
ம்
அந்த இதில் கடைக்கு வந்து இங்கே வேலையை பார்த்துட்டு 6 மணிக்கு மேலே போய் பிள்ளைங்க வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
ஓகே. அப்போ நீங்கள் ஒரு ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துறீங்க.
ஆமாம்,
10 to 6 மணி வரைக்கும் வேலை பார்க்குறீங்க.
10 to 6.
ரொம்ப சிறப்பு. எப்படி பிள்ளைங்க எல்லாம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா?
இருப்பாங்க. சாயந்தரம் ஈவினிங் வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சால் செய்யுங்க, அதெல்லாம் செய்வாங்க.
அதெல்லாம் செய்வாங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்கக்கா. அண்ணா, நீங்கள் எந்த அளவுக்குண்ணே அவங்களுக்கு உதவியாக இருக்கீங்க காலையில்?
காலையில் அவங்க வீட்டு வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் போய் கூப்பிட்டு வந்துடுவேன்.
அப்போ நீங்கள் அதிகாலையிலே வந்துடுவீங்களா இங்கே?
நான் 6 மணிக்கு வந்துடுவேன். திருப்பி இங்கே கடையில் வேலையை ஆரம்பித்து விட்டுட்டு அவங்கள போய் 10 மணிக்கு கூப்பிட்டு வருவேன்.
ஆ,
நான் சாப்பிட்டு கூட்டி வந்து அவங்க வேலை பார்ப்போம். திருப்பி சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவான்.
சரியான பொறுப்பான ஆளுண்ணே. 6 மணிக்கு அப்போ விடிய காலையில் 5 மணிக்கே எழுந்துச்சு வந்துடுவீங்க இங்கே.
ஆமாம்,
சரி சரி. 10 மணிக்கு போய் இது பண்ணிடுறது. இடையில லஞ்சு டைம் இங்கே சாப்பிடுவீங்களா வீட்டில் போய் சாப்பிடுவீங்களா?
இங்கே சாப்பாடு எடுத்தாந்து இங்கேயே சாப்பிட்டுக்குவோம்.
இங்கேயே சாப்பிட்றது.
ஆமாம்,
அப்போ உங்கள் முழு கவனம் அந்த 10 to 7 வந்து முழு கவனம் வியாபாரம் தான்.
ஆமாம், 10
இப்போ எப்படி வெளியில டிஸ்ட்ரிபியூட் பண்றதெல்லாம் நீங்க பண்றீங்களா இல்லை அதுக்கு ஆள் வச்சிருக்கீங்களா?
ஆள் வச்சுருக்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நீங்க எல்லா எந்நேரமும் நீங்க ஃபேக்ட்ரியில தான் இருப்பீங்க.
ஃபேக்ட்ரியில் தான் இருப்பான்.
சரி சரி. வேற முறுக்கு தவிர வேற என்னென்ன பண்றீங்க?
மணப்பாறைக்கு முறுக்கு மட்டும் தான் பண்ணுறான்.
இல்லை இப்போ முறுக்குல என்னென்ன வெரைட்டி இருக்கு நம்மகிட்ட?
அது நிறைய அரிசி முறுக்கு இருக்குது, காரம் முறுக்கு, புதினா, பூண்டு, ராகி, நிறையா இது மாதிரி முறுக்கு இருக்குது.
ஓகே, எதுன்னு அதிகமாக நல்லா சேல்ஸ் ஆகுவீங்க?
அரிசி முறுக்கு மட்டும் தான் சேல்ஸ் ஆகும்.
அரிசி முறுக்கு மட்டும் இதாகும். சரி, இப்போ எக்ஸ்போர்ட்டுனா இப்போ தமிழ்நாடு தாண்டி எங்கேயும் போதா முறுக்கு போதா? வர்றாங்களா மக்கள்?
மக்கள் வராங்க, தமிழ்நாட்டை தாண்டி எல்லா பக்கமும் வெளியில் ஐயப்பன் கோயில் சீசன் பக்தர் போயிட்டு வராங்க.
ஆ
ஆந்திராக்காரங்க வருவாங்க, அது மாதிரி இங்கிட்டு லோக்கல் பெங்களூர்காரங்க வருவாங்க.
ஆ ம்
இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க முறுக்கை,
சரி, வெளிநாடு போகிறவங்க கூட வந்து வாங்கிட்டு போகிறாங்களா?
வந்து வாங்கிட்டு போவாங்க.
இது எவ்வளோ நாள் இந்த ப்ராடக்ட் இருக்கும்? இப்போ இன்னைக்கு நான் இந்த அரிசி முறுக்கு வாங்கினேன்னா இது 15 நாள்.
15 நாள் வச்சுருக்கலாம். 15 நாள் எக்ஸ்பைரி டேட்டு.
ஆ, இப்போ பண்ணுறது புதுனா முறுக்கானே?
பூண்டு முறுக்கு, பூண்டு பூண்டு
பூண்டு முறுக்கு. இப்போ இந்த ஃப்ளேவர் இதுக்குரிய மாவெல்லாம் நீங்களே வீட்டில் தயாரிச்சிருவீங்களா?
மாவெல்லாம் மதுரையிலேருந்து வந்துடும், அரிசி மாவு.
அரிசி மாவு மதுரையிலேருந்து வாங்கிறது.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நிமிஷம் கூட நிற்க உட்கார மாட்டேறீங்களே, அடுத்தடுத்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே. முறுக்கு பாக்கெட் போடுறீங்க, கல்லாப்பட்டிக்கு போயிடுறீங்க.
ஆமாம், வேலை வந்துக்கிட்டே தான் இருக்கு.
இது காலையில 6 மணிலேருந்து இப்படிதான் இருப்பீங்கன்னா அப்போ விசேஷ காலத்துல இதுக்கு மேல ஓடுவீங்க போலயே.
ஆமாம்,
அண்ணா, இப்போ இளைய தலைமுறைகள் இப்போ இந்த மாதிரி முறுக்கு கம்பெனி வந்து நானும் ஸ்டார்ட் பண்ணணும், அவங்க உள்ளூர்ல ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற இளைய தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கவனமாக உழைக்கணும், கடினமாக உழைக்கணும்.
ஆஹா, திருக்குறள் மாதிரி இருக்கு.
இது
ரெண்டே ரெண்டு வார்த்தை ஆனா எல்லாமே இது அடங்கிரும் போலயே.
கவனமாக கடினமாக உழைச்சோம்னா ஈஸியாக முன்னுக்கு வரலாம்.
அதுவும் தொடர்ந்து உழைக்கணும்.
ஆமாம்
நீங்க இப்ப தொடர்ந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நம்ம interview டைம்லயே பார்த்துட்டு இருக்கேனே, ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டேறீங்களே.
ஆமாம், ஆ ம், அது மாதிரி செஞ்சால் முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
இப்ப அடுத்த தலைமுறை வந்து இப்ப முறுக்கு கடை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப மிஷின் வச்சுன்னா எவ்வளவு செலவாகும்?
மிஷின் வச்சு போட்டால் ஒரு 10 லட்ச ரூபா செலவு வருங்க. மிஷின் ஒரு 8 லட்ச ரூபா வரும்.
ஓ, மிஷினே 8 லட்ச ரூபா வருமா?
கண்டிப்பாக 8 லட்ச ரூபா வருது.
சரி, இப்போ சரி, மிஷின் இல்லாம இப்போதைக்கு மேனுவலா, அது இப்ப நம்ம பழைய கால டெக்னிக் ஃபாலோ பண்ணா எவ்வளவு முதலீடு தேவைப்படும்?
ஒரு 2 லட்ச ரூபா வரும். தொழில் தெரிஞ்சிருந்தா, முறுக்கு சுத்த தெரிஞ்சிருந்தால் ஒரு 2 லட்ச ரூபாயில முடிச்சிடலாம்.
2 லட்ச ரூபாயில முடிச்சிடலாம். இப்போ தொழில் கத்துக்கணும்னா அது நாளாகுமாப்பா?
அதனால அவன் கற்றுக்கிறதுக்கு காலில் அது மிஷின் வந்துருச்சு.
அது ஓகே. இப்போ நீங்க அப்போ அது ஒரு திருக்குறள் மாதிரி லைன் சொன்னீங்க, கவனமா உழைக்கணும்னு.
ம்,
நீங்க கவனமா உழைக்கணும்னா எண்ணெயில 24 நேரம் இருக்கனால சொல்றீங்களா, இல்ல வேற சில கவனங்கள் இருக்கா?
ஆமாம், எந்தெந்த பொருள் எங்கே வாங்கணும், எப்படி விற்கணும், எங்கே வாங்கி எங்கே கம்மியாக கிடைக்குது அங்கே வாங்கி, எங்கே அதிகமாக விற்கிது அங்கே விற்கணும். நம்ம உற்பத்தி பண்ணுறப்போ உற்பத்தி வாங்குற பொருளை கம்மியான விலையில வாங்கணும், விற்கிறது அதிக விலைக்கு விற்கிற மாதிரியான கவனமான ஒரு தொழில் பண்ணணும்னா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இது எல்லா தொழிலுக்குமே பொருந்தும்.
ம்.
சரிண்ணே, இவ்வளோ பிஸி ஷெடியூலில் நான் கேட்டுவிட்டே நேரத்தை ஒதுக்கி உங்கள் கடையோட அனுபவத்தையும் இளைய தலைமுறைகளுக்கு பயனுள்ளத மாதிரி சொன்னதுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நெருங்கிய வட்டாரத்தில் சொல்லுங்கள். நன்றி.